அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். அதாவது வந்துங்க, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஒரு சின்ன விஷயத்தை கண்டுபிடிக்க போறோம். நான் மட்டும் இல்லை, இதுல நீங்களும் சேர்ந்து தான் கண்டுபிடிக்க போறீங்க. எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரட்டா நாம மெயின்டைன் பண்ண போறோம். சரி, அது என்ன விஷயம் அப்படின்னு பார்ப்போங்களா? என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ சொந்த வீடு வாங்கியிருப்பீங்க இல்லைங்களா? உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்போது வீடு வாங்குனீங்க அல்லது வீடு கட்டுனீங்க? எப்படிங்க? உங்களுக்கு எத்தனை வயது இருக்கும்போது வீடு வாங்கப்பட்டது, வீடு கட்டப்பட்டது? ஒண்ணு. ஏன்னா எல்லாரும் வீடு கட்டணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி இருக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த வயது என்ன? உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம். இங்க வந்து டைம் தேவையில்லை. பிறந்த தேதி, மாதம், வருடம். சரிங்களா? இது மட்டும் நீங்க சொன்னா போதும். உங்களுடைய பெயர், இதை மட்டும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் யார் யாரு இதுக்கெல்லாம் பதிவு பண்றீங்களோ அவர்கள் அனைவருக்குமே நிச்சயமாக ஜோதிடம் சொல்லப்படும். ஜோதிடம் சொல்லப்படும். நீங்க எப்படி வீடு வாங்குனீங்க, எப்படி என்னங்கிறத ரொம்ப டீட்டெயிலா சொல்லப்படும் இல்லைங்களா? கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லைங்களா? அதை எப்படிங்கிறத நிச்சயமா அனுபவபூர்வமா நீங்க பார்க்க போறீங்க. ஸோ மறந்துடாதீங்க. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், எந்த வயது நடக்கும்போது நீங்கள் வீடு வாங்கினீர்கள், அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க. சரியா சொல்லுங்க. நிச்சயமா பதில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.